டிரைவர் வேணும்.
சரி, என்ன வண்டி ஓட்டுறதுக்கு?
10 வீலு, 12 வீலு, 6 வீலுண்ணா.
இது தண்ணி டேங்கர் லாரியா?
ஆ, டேங்கர் லாரி.
சரி சரி சரி. அது சம்பளம் எப்படி கொடுக்குறீங்க?
ரெண்டு டிரைவர் தான். ட்ரிப்பு பேசிக் தாண்ணா.
ட்ரிப் பேசிக்கல கொடுக்குறீங்க. எவ்வளோ
அதாவது 12 வீல் ஓட்டினார்னா 400 ரூபா ஒரு ட்ரிப்புக்கு.
ஒரு ட்ரிப்புக்கு? ம்.
10 வீல் ஓட்டினார்னா 300 ரூபா.
சரி சரி சரி
6 வீல் ஓட்டினார்னா 200 ரூபாண்ணா.
சரி சரி. எந்த இடம்?
நம்ம பூந்தமல்லி சென்னீர் குப்பம் இருக்குல்ல, அங்கேருந்து சிட்டி உள்ளே போகணுண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கேளவாடப்பாக்கம் அண்ணா.
அதான் வெளியூர் நம்பராக இருந்தால் தங்குற வசதி, சாப்பாடு அந்த மாதிரிலாம் உண்டா?
சாப்பாட்டுக்கு டெய்லி 200 ரூவா கொடுத்துருவோம்.
தனியாக 200.
எந்த டிரைவர்? ஆமாம், தனியாக 200 ரூவா கொடுத்துருவோம்.
சரி சரி. தங்குற வசதி அந்த மாதிரி இருக்குங்களா வெளியூர்?
ஆ, பாத்ரூமு எல்லாமே இருக்குது.
ஆ
நம்ம வண்டியில் தான் படுத்துக்க வேண்டியதாக இருக்கும்.
சரி, கொஞ்சம் நம்பர் சொல்கிறீங்களா? ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, 9444
9444 02 52
02 52 71.
71. Okay.
ஆமாம்.